நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸ் மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட பால் கறவை பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு எட்டு லிட்டருமே சாயந்தரம் ஒரு ஏழு லிட்டருமே கேரண்டியாக கறக்கு கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து பதினைந்து லிட்டர் வந்து கறவை தருன்னு சொல்லியிருக்கிறாங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸ் மாடுங்க. ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டம் புளியங்குடி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து அறுபத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.